வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது பாரதியாரை போற்றும் ஒரு நல்ல எண்ணத்துல பேசின பேச்சு பல சிரியாரிஸ்டுகளோட தூக்கத்தை கெடுத்துட்டு அப்படிங்கும்போது கேட்கவே கொஞ்சம் காதில் தேன் வந்து பாயிற மாதிரி தான் இருக்கு. அதுல வந்து ரொம்ப பேசினவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை சொன்னாங்க, இந்த சிரியார் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பயமுறுத்திட்டதா. ஆமா, ரொம்ப பயந்துட்டாரு. பயந்து குளிர்காய்ச்சல்ல வேற நடுங்கிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு கடுகு வாங்கிட்டு போய் அதுல போய் படுத்து ஒளிஞ்சிட்டு இருக்காரு பயத்துல நடுங்கி. பயம்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா? பயம்னு ஒண்ணு இருந்தா இந்த திமுக இந்த சிரியாரெல்லாம் ஒரு காலத்துல வெள்ளைக்காரங்கிட்ட பம்முன மாதிரி இந்த திமுக வந்து இப்போ ஆரிய Modi மஸ்தானுகிட்ட பம்முற மாதிரி இப்படி பம்மிட்டு தெரிவாங்களா? கருணாகம் கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி அவர்கள்ட்ட பம்முன மாதிரி வீராவேசம் பேசிக்கிட்டு மிசால போட்டு பிதிக்கி எடுத்த உடனே நேருவின் மகளே வருக அப்படின்ட்டு பம்மி பசப்பிக்கிட்டு தெரிஞ்ச மாதிரியும், அவரு இன்னைக்கும் என்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதுதான். திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லை, நான் எதிர்த்து ஆரம்பிச்சதே இந்த திமுகங்கிற திராவிட கட்சியையும் காங்கிரஸுங்கிற தேசிய கட்சியையும் எதிர்த்து தான். அதோட சேர்த்து இந்த தீய சக்திகளான அதிமுகவையும் நான் வந்து கூட்டணியில சேர்க்க போறதில்ல. அதே மாதிரி மத கலவரத்தை தூண்டி அதுல குளிர்காய்கின்ற இந்த Modi மஸ்தானோட பாஜக அரசையும் வந்து ஒன்றிய அரசையும் ஒரு நாளும் நான் துதி பாட போறதில்ல, தூக்கி வச்சு ஆட போறதில்ல. இந்த நாலுமே எனக்கு ஒரே தராசு தான். தேசிய கட்சிகளோடும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, மாநில கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் ஒட்டும் இல்லை உறவு இல்லைன்னு சொன்னவர் தான் இன்னைக்கும் அதை வந்து வார்த்தை மாறாம பின்பற்றுற ஒரே அரசியல்வாதி. அதாவது நீங்க உலகத்துல எங்க பார்த்தாலும் அரசியல் மாற்றங்கள் நிகழும், அரசியல் தலைவர்களோட எண்ணங்கள் எல்லாருக்குமே மாற்றம் நிகழும். எண்ணங்கள் மாறினாதான் புது புது கண்டுபிடிப்புகளே புது புது யுக்திகளே மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனா கொள்கையும் கோட்பாடும் வந்து மாறக்கூடாதது அப்படிங்கிறது தான். அப்படி கொண்ட கொள்கையிலிருந்து இன்று வரைக்கும் மாறாத ஒற்றை அரசியல்வாதி அண்ணன் சீமான் அவர்கள் தான். அவருக்கு பயம்னு ஒண்ணு இருந்தா இந்த ஒன்றிய அரசை கேள்வி கேட்பாரா? ஜிஎஸ்டில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ராமர் கோயில்ல இடிச்சதுல இருந்து முஸ்லிம் மக்களுக்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வந்ததுன்னு ஒவ்வொரு காரியத்தையும் குரலை பிடிச்சு, அதாவது அவங்களோட காலரை பிடிக்காத குறையா கேட்கிற ஒரே தைரியசாலி அண்ணன் சீமான் அவர்கள் தான். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இல்ல ஸ்டாலின் அவர்கள் மாதிரி அப்படியா இப்படியாக்கும் நாங்க அப்படியாக்கும் எங்கள்கிட்ட வச்சிக்காதீங்க, இடி ரெய்டு வந்த உடனே செந்தில் பாலாஜியை தூக்குன உடனே, அதாவது அட்சய பாத்திரத்தையே தூக்குன உடனே தான் ரொம்ப கோவம், அமிதாப் பச்சன் மாமாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு அப்படின்ன மாதிரி அந்த பால்வடியும் மூஞ்சில ஒரு உக்கிர தாண்டவம் வந்துடுச்சு. உடனே வந்து எங்க மேல கைய வச்சிடாதீங்க, சீண்டாதீங்க, அப்படியா இப்படியான்னு பஞ்சு டயலாக்கா பேசிக்கிட்டு அப்பாவும் மகனும் மாறி மாறி போய் Modi மஸ்தான் காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடிட்டு வந்தாங்க. அப்படி ஒவ்வொரு ரைடுக்கும் ஒவ்வொரு அமைச்சரும் மகன்களும் போய் அந்த மந்திரிகளோடு, ஒன்றிய அரசு மந்திரிகளோட உறவாடிக்கிட்டு பங்கு கொடுத்துடுறோம் விட்டுருங்கட்டு ஷேர் பேசிட்டு வந்ததுதான் மிச்சமே தவிர, அண்ணன் சீமான் மாதிரி நெஞ்ச நிமித்துக்கிட்டு கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஆமா, நீங்க தப்பு செஞ்சா நான் குரல் எழுப்புவதான் செய்வேன். நீங்க எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரிதான், நீங்க எவ்வளவு பெரிய திகார் ஜெயில போடுவேன்னு மிரட்டினாலும் சரிதான், எவ்வளவு பெரிய ஆணையங்களை கைக்குள்ள வச்சிருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய என்ன சொல்றது NIA போன்ற தேசிய பாதுகாப்பு முகமைகள் அப்படின்னு சொல்லி வந்து எங்களை சட்டத்தால கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்தந்த ஒன்றிய அரசு போட்ட அத்தனை நாசகார ஆணையங்கள் மூலமாகவும் அமைப்புகள் மூலமாகவும் சட்டங்கள் மூலமாகவும் அண்ணன் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதெல்லாம் கேட்டதுக்காகவே அவர் ஜெயில போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒன்றும் இதெல்லாம் புதுசு இல்லை. அதனால அவர் வந்து தைரியமா நிப்பாரு. ஒரு நாள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எங்க தூக்கி உள்ள வச்சிருவாங்களோன்னு பயந்து ஓடி ஓடி போய் நீங்க வந்து, ஏன்னா அம்மையார் கனிமொழி அவர்களை அதிகார ஜெயில வச்ச அனுபவம் அந்த குடும்பத்துக்கு நல்லாவே உண்டு. நீங்க வந்து Modi மஸ்தான்ட்ட வந்து மயங்கி விழுந்து சரண்டர் ஆகி ஷேர் பேசி பங்கு கொடுத்து திருடி வச்சதுல பங்கு கொடுத்து அவங்களையும் வளர்த்து உங்களையும் வளர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா அண்ணன் சீமான் அவர்களுக்கு அது அவசியம் இல்லை. அவர் யாருக்கும் பயப்பட போறதும் இல்லை. உங்களை எதிர்த்து தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சாரு. அதனால உங்களை எதிர்த்து பேசதான் செய்வாரு. எங்க சந்தர்ப்பம் கிடைச்சாலும் திருட்டையும் ஊழலையும் ஊழல்வாதிகளையும் பத்தி பேசிதான் ஆவாரு. அதுல ஒரு கருணாகம் பேசிச்சு, கருப்பழனியப்பனா அந்த கருணாகம் அந்த பெரிய கருணாக கூட்டத்தோட சேர்ந்துடுச்சு இல்ல, விஷமாதான் கக்கும். அது சொல்லுது வந்து சிறியார் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் கணக்கெழுதி வைப்பாராம், எடுக்கிறதே பிச்சை, இதுல கணக்கு வேற எழுதி வச்சாராம். செல்ஃபி இருந்திருந்தா மோஸ்ட் வாண்டட் பர்சனா வந்து இந்த சிறியார் தான் இருந்திருப்பாராம். அவ்வளவு அழகாவா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கு. அதாவது அன்றைய சிவாஜி மூர்த்தி தான் அந்த சிறியார் அவர்கள். ஒரு கூட்டத்தை தன்னோட கிளுகிளுப்பான பேச்சுல கட்டி போட்டு வச்ச சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த சிறியார் அவர்கள்ங்கிறது நமக்கு கடைசியா புரிஞ்சுது. அத போய் நீங்க வந்து தந்தை பெரியார் அப்படின்னு நீங்க மெச்சிக்கிட்டீங்கன்னா உங்களோட மன உணர்வு இல்லைன்னா அந்த உளவியல் சிந்தனை எந்த தரத்துக்கு இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே புரியுது. இதுல வேற எராமீசா அண்ணன் அண்ணா சொல்லும் போது மது மாது இல்லாம அவரு இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நாங்கள் பெரிதாக மதிக்கும் கருணாகம் அப்படின்னு ஒரு கட்டுமரத்தை வேற வச்சு பேசுறீங்க. ஏன் இந்த நீங்க பெரிதாக மதிக்கக்கூடியவர் மட்டும் வந்து மாது பின்னாடி போகாம அடுத்தவன் மனைவியை அபகரிச்சு அதை அப்புறம் வந்து வெளியில வந்து எல்லாரும் கேட்கும் போது ஆமா பொண்ணு ஏன் பொண்ணு, ஆனா அது ஏன் மனைவி இல்லைன்ட்டு கூசாம சொன்ன ஆளுதான் இதை மனோரமா அவர்கள் காட்டி கொடுத்து விட்டாருன்னு மேடையிலேயே அருவருப்பே இல்லாம குச்சமே இல்லாம சொன்ன ஆளுதான். அப்ப அது மாது வரிசையில வராம எதுல வரும்? நீங்க 7 வச்சுக்கலாம், உங்களுடைய மகன் வந்து எவ்வளவு வச்சுக்கலாம், உங்களுடைய பேரன் நடிகைகள்ல இருந்து வரிசையா வச்சுக்கலாம். இன்னும் முளைச்சு 3 இலை விடல, ஒரு மாடலிங் கேர்ள்ஸையும் விடல, வெளிநாட்டுக்கு படிக்க போனா வெளிநாட்டுக்காரிய விடல, வரிசையா இன்னும் காலே பதிக்கல, இளைஞன்கிற ஒரு பட்டத்துக்குள்ள கூட இன்னும் வரல. அது கடையில அவ்வளவு மாது மீது நாட்டம். இது மது இல்லாம அந்த மாது மீது நாட்டம் வந்துருமா அப்படின்னு நாங்களும் கேட்போம். அப்ப இதெல்லாம் மாது மீதான, அப்ப திமுகக்கு மட்டும்தான் மாது மீதான நாட்டம் வந்து அது புனித செயல்ல வரும். ஆனா சீமான் அண்ணன் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தேர்தல் பணியில மூழ்கி அந்த வேலைகளை மூழ்கிட்டு இருக்கவற்றை போய் நீங்க அபாண்டமா ஒரு பழிய சுமத்துனீங்கன்னா அந்த பாவம் உங்களை பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பொது வெளியில மைக்ல வந்து நின்னுகிட்டு ஏன் கள்ளக்காதல் என்று சொல்லுகிறீர்கள், திருமணம் கடந்த உறவு என்று சொல்லுங்கள்ன்ட்டு அண்ணன் பொது வெளியில வந்து ஒரு அசிங்கமான ஒரு உறவை வந்து மெச்சியெல்லாம் பேசிட்டு இல்ல. நீங்க பொது மேடையில சொன்னதை உங்க மனைவிட்ட சொல்லியிருக்கணும் எராமிச. இது வந்து கள்ள, நீ யார்கிட்ட பழகுனாலும் எப்படி போனாலும் நான் கள்ளக்காதல்னு சொல்ல மாட்டேமா, அது ஒரு திருமணம் கடந்த உறவு, புனிதமானது, நீயும் பண்ணிக்க அப்படின்னு மனைவிட்ட போய் சொல்றதுக்கு வக்கு இருக்கா? மைக்கு கிடைச்ச உடனே ஊரெல்லாம் போய் வேற சொல்லிட்டீங்க. இப்படி திருமணம் கடந்த உறவை ஆதரித்து அப்படியே வாழுகின்ற நீங்க இன்னொரு ஆளை எப்படி நீங்க முத்திர குத்தலாம்? நீங்களே மாது நாட்டத்துல தானே அது சொல்றீங்க. மாது நாட்டம் உங்களுக்கு இருக்க போய் தானே திருமணம் கடந்த உறவுன்னு ஒண்ண வந்து பேசி அதை ஆதரிக்கிறீங்க. பிறகு நீங்களே அந்த குப்பைக்குள்ள இருக்கும்போது அந்த சேத்தாளியா இன்னொரு ஆள் மேல வீசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கெல்லாம் இன்ப நிதி இன்பமா இருக்கிறாரான்னு பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது தைரியம் இருக்குதா? நீங்கெல்லாம் சிறியார மாதிரியே அப்படி அவர் காவிரி படுகையில வந்து என்ன மணல விளையாடிட்டு இருந்தாராமா சிறியாரு? இந்த மணலெல்லாம் குவிச்சு போட்டு கால் வந்து யாருக்கு அதிகமா புதையுதுன்னு சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடுவாங்களே அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாரா? காவிரி படுகை மண்ணுல வந்து இந்த ஈக்குச்சியெல்லாம் உடைச்சி நாங்க மண்ணுல புதைச்சி வச்சு தேடி பிடிச்சி யார் ஈக்குச்சி எடுக்கிறாங்கன்னு கண்டுபிடிப்போம், அந்த விளையாட்டு விளையாடிட்டு இருந்தாரோ? அது அந்த மாதிரி புனிதமான விளையாட்டுல ஈடுபட்டு இருந்தாரோ? அவரே அந்த வேலையில தான் இருந்தாரு. நீங்க அந்த அந்த பரம்பரையில இருந்து வந்த நீங்க எல்லாம் சொல்லாதீங்க. அப்போ மது அது அதை விட கொடுமை இந்த மாத சொல்லிட்டு மது விற்கிறது யாரு? நீங்க பெரிதும் மதிக்கின்ற கருணாகம் தான் வித்துச்சு, பரம்பரை பரம்பரையா வித்துட்டு இருக்கு. இப்ப ஸ்டாலின் என்னும் புரட்சியாளர் மது போதையில் யாரும் வந்து சொல்லாதீர்கள், தகப்பனாக கெஞ்சி கேட்கிறேன்ட்டு வாய் சொல்லும், இங்க வந்து டாஸ்மாக வாயில ஊத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட டாஸ்மாக சாராய வியாபாரிகளை நீங்க போற்றி துதிப்பீங்க. சாராயம் ஆலைகளை நடத்துறதை பத்தி உங்களுக்கு கேட்க துப்பு இல்ல. இந்த சாராயத்தை விற்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா மானக்கேடா இல்ல. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. இந்த கருணாகம் கருப்பழனியப்பனும் இந்த எராமிசையும் உட்கார்ந்துகிட்டு மது மாது இல்லாம அவரும் இது பண்ண மாட்டாரு. கார்ல வைன் சொல்லுவாரு, இங்க வைன் சொல்லுவாரு. நீங்க நேர்ல எல்லாம் அண்ணன் சீமானை வந்து பார்த்தா தானே தெரியும் அவர் தேர்தல் பணிக்காக எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காரு, எப்படி தூங்காம வேலை செஞ்சுட்டு இருக்காரு, எப்படி வந்து ஒவ்வொரு கொள்கை வரைவுக்கான திட்டமிடலை அவர் திட்டமிட்டு இருக்காரு, என்ன மாதிரி தூக்கத்தை தொலைச்சிட்டு உட்கார்ந்துகிட்டு அதுக்கான யோசனைகள் இருக்காங்க. நீங்க வந்து தேர்தல் அரசியல் பண்ற இடத்துல உட்கார்ந்துட்டு கூவிட்டு இருக்கீங்க. அவர் மக்கள் அரசியல் பண்ணி மக்களுக்கான நலனுக்கான ஒவ்வொரு திட்டத்தையும் வந்து வகை வகையா பிரிச்சு பிரிச்சு அப்படி என்ன சொல்றது, எப்பப்ப என்னென்ன தோணுதோ அதை உடனே குறிச்சிக்கிட்டு அதை உடனே செய்யுங்கப்பா, அப்படி பண்ணுங்கப்பா, இப்படி பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்காரு. எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு இஷ்டத்துக்கு பேசுறது. அவர் வந்து பாரதியை தான் போற்றினாரே தவிர பார்ப்பானிய ஆதிக்கத்தை அவர் போற்றல. பார்ப்பனிய கடப்பாறையை கொண்டு பார்ப்பான் எந்த சாதியையும் பார்க்க மாட்டான், சமத்துவத்தை தான் பார்ப்பான்னு சொன்னது ஆதிக்க பார்ப்பானிய ஒட்டுமொத்த சமூகத்தை இல்ல, பாரதியை மட்டும் தான் அப்படி சொன்னாரு. பாரதிங்கிற பார்ப்பான் அவன் சமத்துவமாக பார்ப்பான், பாரதிங்கிற பார்ப்பான் யாரையும் ஏற்றத்தாழ்வோட பார்க்க மாட்டான் அப்படிங்கிறத அவர் சொன்னாரே ஒழிய ஒட்டு மொத்தமா நம்மள அடிமைத்தனமா வச்ச இல்ல தீண்டாமைன்னு ஒரு பெரிய ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இருந்தா பார்ப்பனிய சமூகத்தை அவர் தூக்கி கொண்டாடல. இன்னும் இது இருட்டுக்குள்ள இருக்க உங்களுக்கு தான் புரியல, எங்களுக்கு நல்லாவே புரியுது. என்ன சிங்கமும் ட்ரில் மாஸ்டரும் வந்து கதை சொன்னீங்க இல்லையா, அது வந்து நீங்க தான் திமுக கொஸ்டின் திக கொஸ்டின் தான். ஏன்னா எங்களுக்கு நல்லா புரியுது, அவர் பாரதியை மட்டும் பார்ப்பனிய சமூகத்தில் பிறந்து கொண்டே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நடந்துகிட்ட பார்ப்பனிய பாரதியை தான் போற்றினாரே தவிர ஒட்டுமொத்த பார்ப்பனிய சமூகத்தை அவர் தூக்கி கொண்டாடவே இல்லை. அது அவங்க இடத்துலயே போய் சொன்ன தைரியத்தை தான் நம்ம பாராட்டி ஆகணும். டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், டாஸ்மாக் கேடுன்னு உங்களால பேச முடியுமா? டாஸ்மாக்கை ஒழித்த டாஸ்மாக் வேண்டாம் என்று அண்ணா சொன்னார் தெரியுமா? உதயநிதி உட்கார்ந்திருக்க மேடையில இந்த கருணாகும் கருப்பழனியப்பன் போய் அண்ணா அவர்கள் சாராயம் வித்துதான் நான் ஆட்சி நடத்தணும்னா நான் துண்டை உதறிட்டு போவேன்னு போனாரு தெரியுமா அப்படின்னு உங்களால தைரியமா பேச முடியுமா? பேச முடியாது. அப்புறம் வயிற்று பிழைப்புக்கு எங்க போறது? பிச்சை தான் எடுக்கணும் ரோடு ரோடா உட்காந்து. அதனால அங்க கேட்க மாட்டீங்க. இந்த தைரியம் தான் அண்ணன் அங்க பண்ணுனது. தீண்டாமை ஒட்டு மொத்தமா அவங்கதான் என்னவோ கடவுளுக்கு அடுத்தபடின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு சமூகத்துல இருந்து வந்தவர் அதை பார்க்கல, எல்லாரும் சமம்னு பார்த்தாரு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கும்பலே போய் சொல்லிட்டு வந்தாரு. அந்த தைரியம் அவருக்கு மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு நான் கேட்ட மாதிரி உங்களால உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துல போய் கேட்க முடியுமா? அண்ணா சொன்னதை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத வைக்கிறேன். மக்கள் பிரச்சனை இருக்கா, இதுக்கடையில மக்களுக்காக பிரச்சனைனா ஓடணும், அதுக்கு குரல் கொடுக்க ஓடணும், அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணணும்ட்டு அவருக்கு வந்து நீங்க பார்த்தாலே தெரியும் இவருக்கு வந்து வர்ற செலவும் வர்றதுக்கு மிஞ்சி செலவு தான் நடந்த மாதிரி இருக்கு. எப்படி சமாளிக்கிறாருன்னு வேணா நீங்க ஆச்சரியப்பட்டீங்கன்னா அது நியாயமானது. அதை விட்டுக்கிட்டு என்னவோ ரொம்ப வருது, அவரை தூக்கி வச்சு பணம் மூட்டை இந்த திமுக மாதிரி பினாமி சொத்தா வாங்கி போட்டுட்டு இருக்காரு, என்னவோ பணக்கார பட்டியெல்லாம் வந்துட்டாருங்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இங்க 4 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கக்கூடிய திமுகவை கேட்க துப்பு இல்ல, அது எடப்பாடியார் தான் கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்திருக்காரு. 4 லட்சம் கோடி வந்து திமுக ஊழல் செஞ்சிருக்குன்னு. அப்படியே பிளாஷ்பேக் அப்படி ட்ராயிங்னு போட்டு பாத்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி பெருமை மிகு திருடர், ஐயோ பெருமை மிகு ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போய் இதே மாதிரி ஆளுநரை பார்த்து எடப்பாடியார் லட்சம் கோடியில திருடிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாருன்னு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
அவங்க ஆட்சியில இவங்க திருடங்கிறதும், இவங்க ஆட்சியில அவங்க திருடன்னு கொண்டு போய் கோப்புகளை கொடுக்கறதும் இல்ல. மரியாதையா அந்த அதிமுகவோட நீங்க நிறைய திருடி இருக்கீங்க. முறைப்படி இப்ப வந்து ஷேர் வரலன்னா திகார் ஜெயில் தான் மிரட்டுவாரா அப்படின்னு தெரியல. இப்படி திருட்டு ஊழல் பண்ணி திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய திமுக கேட்க துப்பு இல்ல. இங்க வந்து கட்சி நடத்தி பாடாப்பட்டு உருண்டு பிறண்டு நம்முடைய கொள்கைகள் தமிழர்கள் வந்து இன்னும் திராவிடத்துக்கு அடிமையா இருக்குங்கிறத உண்மையை சொல்றவங்க உங்களுக்கு நக்கலும் நையாண்டியுமா தெரியறாங்க. திருடர்கள் பெரிதும் மதிக்கிற எங்களை திருடர் திருடன்னு சொல்றாங்கன்னா திருடர்களை திருடன்னு சொல்லுவாங்க கண்டிப்பா. ஆனா உங்களை வந்து திருடன் சொன்னது பெரிய தப்பு தான். உங்களுக்கு திருடன்கிற வார்த்தை பொருந்தவே பொருந்தாது. பிக் பாக்கெட் அடிக்கிறவன், இந்த சாதாரணமா கொள்ளை அடிக்கிறவனை தான் திருடன் சொல்லணும். உங்களை போய் அவன் திருடன் சொன்ன தப்பு தானே. உங்களை எல்லாம் மெகா திருடன் மகா திருடன் தான் சொல்லணும். திருடன்னு சொன்னது தப்பு தான். அதாவது திருடர்களா வாழ்த்தி பேசுற உங்களுக்கே இவ்வளவு அலும்பு இருக்குதுன்னா நேர்மையை பத்தி பேசி நேர்மைக்காக போராடுற கட்சிக்கு வந்து எவ்வளவு திமிரு இருக்குங்கிறத இனி போக போக உங்களுக்கு புரியதான் செய்யும். கட்சி வந்து ஒரு கட்சி மூணாவது கட்சி இவ்வளவு பொதுக்கூட்டம் நடத்துது, எல்லாமே கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு வரவு செலவு கணக்கு உண்டா அப்படி இப்படின்னு கேக்குறீங்களே. திமுக அத்தனை கோடி இதுக்கு ஒதுக்குது. இன்னும் அப்ப காலத்துல சொன்ன இது கூவம் ஆத்து இதே இன்னும் 4000 கோடி அப்போ ஒதுக்குனதே இன்னும் வந்து சுத்தப்படுத்தலையே. இதை கேட்க துப்பு இருக்கா? இது திருட்டுல வராம எதுல வரும்? அந்த கோடி எங்க? அதுக்கான கணக்கு எங்க? செலவழிஞ்ச கணக்குங்க? மழைநீர் வடிகாலுக்கு அதுக்கு 4000 கோடி ஒதுக்குறீங்க, கல்வித்துறைக்கு இத்தனை கோடி ஒதுக்குறீங்க, கோடி கோடியா ஒதுக்குறீங்களே, அதுக்கான வெள்ளை அறிக்கை கேட்டா ஒரு மஞ்சள் அறிக்கையா கூட நீங்க தரமாட்டீங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் என்னெல்லாமோ வருது கோவத்துல. அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்க வந்து இதை கேட்க துப்பு இல்லாம சிறியார், அந்த சிறியார் சின்ன சில்லறத்தனமா பேசுனத, அதாவது தரக்குறைவா பேசினவனை போய் நீங்க தந்தையா கொண்டாடுங்க. ஆனா நீங்க ஒரு சிறியாருக்கு நீங்க வந்து பதிலடி, அண்ணன் சீமானுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நீங்க அந்த கூட்டத்தை ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு புத்தி இருந்ததுன்னா, இல்ல சிறியார் புத்திசாலித்தனமாக பேசியிருந்தாருன்னா, நீங்க சிறியார் செஞ்ச நல்லதை சொல்லிக்கிட்டு அண்ணன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருப்பீங்க. அவர் வந்து சொத்துக்களை வந்து சேர்க்க விரும்பவே இல்லை, சொத்துக்கள் மேல அவருக்கு நாட்டமே இல்லை அப்படின்லாம் சொல்றீங்களே, சொத்துக்கள் மேல நாட்டம் இல்லாம தான் வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணாரா? சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த காலத்துல வளர்ப்பு கல்யாணம் திருமணம் ஆனாதான் சொத்து போகுங்கிறதுக்காக அவர் கல்யாணம் பண்ணாருன்னா என்ன இதுக்கு ஃபர்ஸ்ட் இப்ப சொத்தை அவர் பாதுகாக்கணும்? பொது உடைமை ஆக்கிட்டு போயிட வேண்டியதானே. எதுக்கு இப்ப வந்து சொத்து சேர்க்க கூடாது, சொத்து சேர்த்தீங்கன்னா என்ன கல்யாணம் ஆகக்கூடாது, கல்யாணம் ஆனா பிள்ளை பெக்க கூடாது, பிள்ளை பெத்தீங்கன்னா சொத்து சேர்க்கணும்னு தோணும், அதனால வேண்டான்னு சொன்ன அதே வாயி எதுக்காக பொது உடைமை ஆக்காம கல்யாணம் பண்ணி மணியம்மைக்கு கொடுத்து, மணியம்மைகிட்ட இருந்து கி வீரமணிக்கு போய் அது எப்படி போச்சு, எதுக்கு போச்சு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன எதுவுமே தெரியாது. போய் இன்னைக்கு அந்த பெரியார் பல்கலைக்கழகங்கள்ல இலவசமா படிக்க முடியுமா? நானே அதுல படிச்சிருக்கேன், தொலைதூர கல்வி அந்த இதுல நான் பணம் கட்டி தான் படிச்சேன், சும்மா ஒன்றும் படிக்கலையே. இல்ல சரி, என்னோட கஷ்டப்படுறவங்க ஏழைன்னு தெரிஞ்சு அவங்க மட்டும் கட்டணம் வாங்காம படிக்க வச்சிட போறாங்களா? அதே கட்டணம் தான். எத்தனையோ பேருக்கு படிப்புக்காக நாங்க வந்து விசாரிச்சிருக்கேன். விசாரிக்கும் போது எல்லாருக்கும் ஒரே கட்டணம் தான் சொல்றாங்க, எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. இதுல எல்லாம் சமத்துவம் பார்ப்பாங்க. அவங்களோட சமத்துவம் எல்லாம் எதுலன்னா எல்லாருக்கிட்டையுமே புடுங்குறதுல சமமா புடுங்குவாங்க. அதுல கொஞ்சம் கூட ஏழை பார்த்து கொஞ்சம் குறைப்போம்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதுல சமத்துவம், சமூக நீதி எல்லாமே கரெக்டா இருக்கும். கட்டணம் வசூலிக்கிறதுல மட்டும் ஏழை பணக்காரன்னு பார்க்கவே மாட்டாங்க, வசூலிச்சு தள்ளிடுவாங்க. எதுக்கு என்ன இதுக்கு சொத்து சேர்க்கணும், சேர்த்து சொத்தை எதுக்கு பாதுகாக்கணும், அப்படியே பொது உடைமை ஆக்கிட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. அதுக்கப்புறம் வந்து தமிழ சனியன்னு சொல்லிட்டாரு, தமிழர்களை காட்டு மிராண்டின்னு சொன்னாரு, வெள்ளைக்காரன்ட்டே ஆட்சி இருக்கட்டும்னாரு. அப்ப இவர் வந்து ஆரிய அறுவரடி தானே, திமுகக்கும் சிரியாருக்குமே பூசல் இருந்ததே, ஏன் திமுக திகால இருந்து வந்துச்சு, இப்படியெல்லாம் நிறைய கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு நீங்க பதில் சொல்லியிருந்தீங்கன்னா அது பதில் சொல்லக்கூடிய கூட்டம்னு வச்சுக்கலாம். கூட்டமே நீங்க காசு கொடுத்து கூட்டினதான். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கூடுற கூட்டம் தானா கூடுற கூட்டம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மழையே பெஞ்சாலும் இடியே இடிச்சாலும் இருப்பாங்க. ஆனா உங்க கூட்டம் குவார்டர் பிரியாணி எல்லாம் கொடுத்தாதான் வரும். திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு பாலிசி வேற வச்சிருக்கீங்க. அப்ப வேற என்னெல்லாம் மாத்தணுமோ கொடுக்கணுமோ தெரியாது, அது உங்களுக்கு தான், இறைவனுக்கே வெளிச்சம். அப்படி இருந்தாலும் அந்த கூட்டம் வந்திருக்கும். ஆக மொத்தத்துல பயந்து பெதட்டிக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். அண்ணன் சீமான் அவர்கள் உங்களுக்கு தான் சிம்ம சொப்பனமா இருக்காரே தவிர அண்ணன் சீமான் அவருக்கு எல்லாம் காலு தூசுக்கு தான் சமம். அந்த அளவுக்கு தான் அவர் வந்து எல்லாரையும் வச்சிருக்காரு. அவர் எதுக்கும் பயப்பட போறது இல்ல. ஆக மொத்தத்துல நீங்க சிறியார்கள், சிறியார் கூட்டம், சிறியார போற்றி புகழ்றதை பத்தி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்க சிறியாரை சிறியார்கள் தான் சொல்லுவோம். எங்களுக்கு யார் யார் தந்தையோ எங்கள் இனத்துக்கானவர்களை நாங்க தந்தையா தேர்ந்தெடுப்போம். பெருமையை தான் நாங்க போற்றணும்னு நினைப்போம். எங்கள் இனத்துக்காக பேசுறவனை தான் நாங்க பேச முடியும், கொண்டாடவும் முடியுமே தவிர வேற யாரையும் நாங்க கொண்டாடிட்டு இருக்க முடியாது. இன்னொன்னு, ஏதோ ஒரு நாமக்கல் கவிஞரை வந்து கருணாநிதி அவர்கள் தான் பராமரிக்கிறதுக்கு காசு கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, இது கொடுத்தாரு. நீங்க காசு கொடுத்து என்னெல்லாமோ பண்ணிருக்கீங்க, அதை பத்தி எல்லாம் பேச்செல்லாம் கிடையாது. கருணாகும் கருணாநிதி குடும்பம் நாமக்கல் கவிஞருக்கு மட்டுமா காசு கொடுத்து பராமரிக்கும்? ஏன் ராஜாத்திய மகளுக்கு கூட தான் பங்கு, சொத்திலேயே பங்கு கொடுத்து பராமரிச்சுதே. அப்படியே அது எல்லாத்துக்குமே பங்கு பிரிக்கும். இப்ப என்ன பிஞ்சிலே பழுத்த இன்ப நிதி வந்து அத்தனை நடிகைகளுக்கும் அத்தனை மாடலிங் பெண்களுக்கும் வந்து சும்மா பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறாரு. யாரோட பணத்துல? மக்கள் பணத்துலதான், கொள்ளடிச்ச பணத்துலதான் பிரிச்சு கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் அப்ப அதுவும் இதுவும் ஒன்னாயிருமா? நீங்க வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற ஆட்கள். இப்படி வந்து கொஞ்சம் நல்லது செஞ்சுக்கிட்டு அவ்வளவு அழிச்சாட்டியம் பண்றது. 100 ரூபாய் திருடிக்கிட்டு 2 ரூபாய் பிச்சை போட்ட உடனே நீங்க நல்லவங்களாயிர முடியாது. 100 ரூபாவும் உங்க திருட்டு பணம் தான். அதாவது மக்கள்கிட்ட வந்து 100 ரூபாய் திருடிக்கிட்டு அதுல அங்கனும் இங்கனுமா நீங்க 2 ரூபாய் செலவழிச்ச உடனே நீங்க வந்து பெரிய வள்ளலும் ஆயிர முடியாது, நீங்க திருடலனும் ஆயிர முடியாது. நீங்க நாமக்கல் கவிஞரை பராமரிச்சாலும் சரிதான், ராஜாத்தியமால பராமரிச்சாலும் சரிதான், அதுக்கு செலவழிச்சாலும் சரிதான், பங்கு போட்டு கொடுத்தாலும் சரிதான், அது திருடின பணம், ஊழல் பணம். சொந்தமா சம்பாதிச்சதுல அந்த காலத்து எம்எல்ஏ சம்பளத்திலேயோ அந்த காலத்து வசனகர்த்தா சம்பளத்திலேயோ 7 குடும்பத்தையும் 70 பேருக்கும் பராமரிக்க செலவெல்லாம் பண்ணிட முடியாது. திருடிக்கிட்டு கொஞ்சம் கொடுத்துக்கிறது இதுதான் உங்க வேலை. அதை வந்து பெருமையெல்லாம் பீத்திக்கிட்டு இருக்க முடியாது. கஷ்டப்பட்டு உழைச்சி சொந்த பணத்துல கொடுக்கறது தான் கொடுக்குற மாதிரி ஆகுமே தவிர திருடிட்டு கொடுக்கறது. அப்ப நாங்களும் தான் நல்லா திருடிட்டு ஊருக்கு சேவகம் பண்ற மாதிரி கொடுத்துட்டு இது பண்ணலாமே. ஒருத்தர் அப்படி பண்ணிட்டே தெரியலாமே. எதுக்கு ஜெயிலு, எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு இது? எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திருடி திருடி திருடுறதுல கொஞ்சம் கொடுத்து நல்லவங்களாயிரலாமே. இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த கருணாகம் பழனியப்பன் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது உங்களை நல்லா பாத்துக்கிறேன், நல்லா ஊட்டி 3 வேளை நல்லா சாப்பாடு கொடுத்து எல்லா செலவும் பண்ணி ராணி மாதிரி ராஜா மாதிரி உட்கார வைக்கிறேன், கொஞ்சம் அந்த கட்டை விரலை மட்டும் அப்படி வெட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? சரின்னு சொல்லிடுவோமா? ஒன்னா நீங்க செய்யறதெல்லாம் நியாயமாயிருமா? இப்படி கேட்டா நாங்க மண்டை ஆட்டிடுவோமா? இல்ல எங்களுக்கு தெரியாமலே அதுக்காக எங்க கணுக்கால மட்டும் வெட்டி எடுத்துட்டீங்க, ஒரு விரலை மட்டும் வெட்டி எடுத்துட்டு போனீங்கன்னா நியாயமாயிருமா? அது எப்படி? அப்ப நீங்க கொலகாரங்களா வந்துருமே. நீங்க நல்லா வச்சுக்கிறீங்க, நீங்க எங்களை பாதுகாக்கிறீங்கிறதுக்காக எங்க விரலை வெட்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படியா? அது கருணாகம் பழனியப்பனுக்கு ஓகேன்னு தான் இருக்கும். ஏன்னா விரலை வெட்டி எடுத்துட்டு போனா அந்த நகத்தையாவது தாங்க நாங்க பொழைச்சிக்கிறோம்னு சொல்ற கும்பல் தானே நீங்க. அதனால வந்து அவங்க வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டு கொஞ்சம் உங்ககிட்ட வந்து உங்க கிட்னியை மட்டும் எடுத்துக்கிறேன்னா அது உங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா பங்கு வந்துடும், பழப்பு ஓடும். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை. ஆட்சி செஞ்சா நீ நல்லாவே பண்ணிரு, நீ ஒன்னும் வந்து எங்களை தொட்டில போட்டு தாளாட்ட வேண்டியது இல்ல. நீ நல்ல முறையில ஆட்சி செஞ்சுட்டேன்னா எங்களை வந்து தங்க பஸ்பத்துல குளிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கு வந்து அப்படி மாட மாளிகையில எல்லாம் எங்களை 8 கோடி மக்களையும் வச்சு அழகு பார்க்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல. எங்களை மனுஷங்களா வாழ விட்டா போதும், எங்களுக்கு வர வேண்டிய உரிமை வந்தா போதும், எங்களுடைய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்டா போதும், எங்களுடைய மண் வளம் அப்படியே இருந்தா போதும். நீங்க கண்ட கண்ட காப்பீட்டு கிட்ட கொண்டு வந்து காப்பர் ஆலைகளை இங்க வச்சு எங்களை சாவடிக்காம இருந்தா போதும், எங்க உயிரை பறிக்காம இருந்தா போதும். எங்களுக்கு வந்து ஈத்தேன் மீத்தேன் திட்டங்களை கொண்டு வந்து எங்க நுரையீரலை அழுக விடாம இருந்தா போதும். எங்களை வந்து நீங்க சொகுசா வச்சுக்கிட்டு எங்களை சாவடிக்கலாம் வேண்டாம். சொகுசா வைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு உங்க உயிரை எடுக்கிறோம் மறைமுகமானா அதுக்கு நாங்க ஆள் இல்லை. அதனால நல்ல ஆட்சினா நீங்க எங்களை சொகுசா வைக்கிறதோ எங்களை வந்து காரு பைக்கு பங்களாவோட வாழ வைக்கிறது இல்ல, எங்களை ஆரோக்கியமான வாழ் வாழ வேண்டும். எப்படி எங்க தாய் திருநாடு எங்களுக்கு எல்லா வளமும் செழிப்பும் அப்படி வளமா இருந்துச்சோ, எங்களுடைய இயற்கை வளத்தோட நாங்க ஒரு ஆரோக்கியமான வாழ்வு, ஒரு யார்த்தையும் பிச்சை கேட்காம இந்த கவர்மெண்ட் 1000 தருமா, அந்த கவர்மெண்ட் 2000 தருமா, பொங்கலுக்கு 3000 தருமான்னு நாங்க பிச்சை எடுக்காம எங்க காசு எங்களுக்கு நாங்க துட்டு கொடுத்து வாங்குறோம் அப்படிங்கிற தன்மான பிழைப்போட எங்களை வைக்கக்கூடிய ஒரு ஆட்சி எங்களுக்கு போதும். அது அண்ணன் சீமான் கையில தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க நக்கல் நையாண்டி பண்ண பண்ண இப்பவும் சொல்றேன், ஆகாதது என்று தள்ளப்பட்ட கல்லே தலைக்கு மூலக்கல்லாயிற்று அப்படின்ட்டு ஒரு வாக்கியம் உண்டு, வேத வாக்கியம் உண்டு. அது மாதிரி நீங்க ஆகாதுன்னு தள்ளி தள்ளி போட்டு தூர எறிகிற இந்த கல்லு ஒரு நாள் வந்து அதோட இடத்துல நீங்க இன்னைக்கு வந்து அசிங்கப்படுத்தி களங்கப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த கருநாகங்களை எல்லாம் அப்புறப்படுத்திக்கிட்டு நல்லபடியா ஆட்சி செய்யதான் போகுது. மானமுள்ள தமிழர்களா தமிழகம் தலை நிமிரதான் போகுது.